ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேசராசி. பொதுவாக பாருங்க, மேஷத்துடைய குணம் இதுலயுமே தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பாக மேசராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய்னா பாருங்க, ரத்தத்துக்கு காரகர். யார சொல்லுவாங்க? செவ்வாய் பகவான் சொல்லுவாங்க. பூமிக்கு காரகர். இதற்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான்.
அது மட்டும் இல்லாம இவர் இது இந்த இருக்கிறதுலே நவகிரகத்துல செவ்வாய் தான் வேகமான கிரகம். இப்ப மேசராசியில பிறந்தவங்க ஒரு வேகமான ஒரு உணர்வு எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். இப்ப நம்ம ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம்னா அந்த வேலையை அப்படியே வேகமா ஒரு பாஸ்டா போய் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மேசராசிட்ட இருக்கும். ஸ்லோவனா இருக்க மாட்டாங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா மேசராசிக்காரர்களை நம்பி நம்ம ஒப்படைக்கலாம். ஏன்னா இவங்களுடைய ராசியில சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை, நிர்வாக பொறுப்பு எல்லாமே மேசராசிக்கிட்ட இருக்கணும். இவங்களுடைய சிந்தனை இப்படிதான் இருக்கும். மேசத்துடைய சிந்தனை தன்னம்பிக்கையை விடாதவங்க மேசராசிக்காரங்க, தைரியமான குணம் மேசராசிட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொதுவாக சொல்லணும்னா லட்சியவாதின்னு சொல்லுவாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும், அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற மைண்டு சிந்தனை மேஷத்துல இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான்னா யார்? பொதுவாக ஒரு மனிதனுக்கு கலையை காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் ஆசைகள் நிறைவேறுங்கிறாங்க. யாருமே ஆசைகள் இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை மனசுல இருக்கும். லைஃப்ல நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அடுத்து என்ன, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இந்த அழகான பொருட்கள்லாம் இருக்கு பாருங்களேன், அந்த பொருட்கள்லாம் வடிவுக்கு அந்த பொருள்லாம் யாரு காரணம்னா சுக்கிர பகவான் தான். ஃபேன்சி ஸ்டோரு, பெரிய பெரிய கம்ப்யூட்டர், இதெல்லாமே அதிபதி சுக்கிர பகவான் தான். ஓவியம், இசை, கலை இதெல்லாம் சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான ஒரு கிரகமா வரும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்லுவாங்க, இந்த சிறு கொண்ட தொகைக்கு சுக்கிர பகவானை சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு டக்குன்னு ஒரு யோகம் வருதுன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். திடீர்னு சம்பந்தம் இல்லாம வருமானங்கள் வரும். அப்ப அவங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ கிராஸ் ஆகும். உனக்கு என்னப்பா சுக்கிர தசை வந்துச்சுன்னு. இந்த இந்த கிரகங்கள் வரும்போதுதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா அப்படின்னு. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர பெயர்ச்சிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பெயர்ச்சிங்கிறேன்.
அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மேசராசிக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது பொது பலன் எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. நீங்க மேச ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி ஒரே லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் வரும். லக்ன அடிப்படையில சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகமான கிரகமா இல்ல பாவியான கிரகமானு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை இப்ப பார்க்கலாம். ஏன்னா நல்ல ஒரு பொசிஷன்ல சுக்கிரன் இருக்காரு, அதனால சொல்றேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க. உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல உங்க ராசில இருந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க ரிஷப ராசி. மூணு நான்காம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வாரு, அதாவது கடக ராசியில. ஐந்தாம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்மத்துல. சூரியோட வீட்டுல சுக்கிரன். அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில. அடுத்து ப பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் நாலாம் பாவத்துல இருந்து ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது நாலாம் பாவத்துல இருந்து ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சொந்த வீட்டுல சூரியன், சுக்கிரன், புதன் மூணு கிரகம் இறையுது. உங்களுக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரான்னு பாத்தீங்கன்னா கோச்சார கிரகத்துல அவர் நல்லவர். ஏன்னா மேசராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி, வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுனா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்ப ரெண்டுமே பாருங்க, பொதுமக்களுடைய சேவை எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் ஐந்தாம் பாவத்துல போய் நிக்குது. ஐந்து நாள் பாருங்க, நம்மளுடைய விதி ஜாதகத்துல ஐந்தாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, யார் ஜாதகத்திலையும் சரி, அது நல்லதை மட்டும் தான் செய்யும், கெட்டதை செய்யாது. அப்ப இந்த சுக்கிர கிரக பயிற்சி மேசராசியில மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைய மாத்தக்கூடிய பயிற்சியா இருக்குது. உங்களுடைய வாழ்க்கைய மாத்தி அப்படியே டோட்டலா அமைச்சு கொடுக்குது. எந்த இது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைமிங் வருது. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன் இதுக்கு முன்னாடி செவ்வாய் உங்க ராசியில இருந்தாரு, இப்ப ரெண்டாம் பாவத்துல தான் இப்ப செவ்வாய் இருக்காரு. அதுவும் ரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் இருக்காரு. இது சூப்பரான யோகம். அதெல்லாம் குருமங்கள யோகத்திலேயே நீங்க இருக்கீங்க. உங்க ராசியில செவ்வாய் இருக்கும்போது பாருங்க, பண விரயம் நிறைய இருந்திருக்கும் பாருங்க. பண விரயம், பொருள் விரயம். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடைகள், தாமதங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மந்தமான தன்மைகள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அனுகூலம் இல்லாத ஒரு தடைகள், இது எல்லாமே மேஷராசிக்காரங்க பார்த்துக்கணும். மெயினா போலீஸ் துறையா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், கட்டிடத்துறையா இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் துறையா இருக்கட்டும், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கட்டும், இல்ல கலை சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு பெருசான ஒரு நல்ல பலன் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது.
ஒரு மதத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு தடைகளை சந்தித்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. பொருள் விரயம், தன விரயம், பண விரயம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தாங்க. இந்த சுக்கிர பேச்சு அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்ணுது, உங்க வாழ்க்கையை மாத்தி விடுது பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளிநாட்டுல வேலைக்கு போகணும் அப்படின்னா இப்ப போகக்கூடிய நேரம் வருதே, வெளிநாடு சம்பந்தமா நீங்க மூவ் பண்ணி போகக்கூடிய நேரம் வருதே. ஏன்னா ஐந்தாம் பாவத்துல போய் சு சுக்கிர பகவான் இருக்காரு, சூரியன் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு, ஆறாம் பாவத்துக்கு பன்னிரெண்டா வருது. அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களாம் ஒரு உயர்ந்த பதவி, ஒரு பொசிஷனுக்கு போக போறாங்க. நான் ஒரு வேற கண்ட்ரியே போறேன், நான் வெளிநாடு போறேன், வேற கம்பெனிக்கு நான் போறேன்னா கண்டிப்பா அந்த அமைப்பும் இப்ப அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் அமையக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி இங்கேயும் வேலை பார்க்கறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் நிரந்தரமான வேலை, அதுவும் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன் அங்கே வேலை கிடைக்குன்னா புதனே அங்கேதான் இருக்கிறார். வேலைக்குள்ள அதிபதியே பாருங்க, வருமானத்துக்குள்ள அதிபதியான ரெண்டாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்கும்போது அங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமான சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. உத்தியோகஸ்தானத்துல நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய அமைப்பா நீங்க பாக்குறீங்க. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போனா நிறைய ஒரு மாற்றங்கள் வேலை உத்தியோகம் சம்பந்தம் அமையும். அது மட்டும் இல்லைங்க, அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்றவங்க, இந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. இப்ப வீடு கட்டாதவங்களாம் வீடு கட்டலாம், வண்டியை வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நான் எப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டா ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ எல்லாருமே தயவு செய்து எல்லாருமே விடாம அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மூவ் பண்ணுங்க. அரசாங்கம் சம்பந்தமா, அரசாங்க வேலை சம்பந்தமா முயற்சி பண்ணுங்க. அஞ்சாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இணைஞ்சு இருக்கிறாங்க. கல்விக்காரகன் புதனோட சேர்ந்து சூரியன் நிற்கிறார். அப்ப படிப்பு கல்வியில நல்ல ஒரு அரசாங்க தொடர்பு, அரசு முன்னானுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. திருமணம் கரெக்டா பதினேழுக்கு அப்புறம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே அமையும். சுபகாரியம் நடந்துரும் ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம். அப்ப திருமணத்துல மாற்றங்கள், திருமணத்துல அனுகூலங்கள், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்ததோட கல்வி, அதாவது நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிக்கக்கூடிய அமைப்பு, வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. மேச ராசியை பொறுத்தவரை இந்த குரு மங்கள யோகம் தங்கமோ பொண்ணோ பொருளோ இடமோ பூமியோ வாங்குற யோகத்தை அமைச்சு கொடுக்கும். பாத்துங்க, ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் நான் சொன்ன விஷயம் மாறாது.
அதே மாதிரி பாருங்க, தொழில் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழில் பண்ணலாம், நல்ல லாபத்தை கொடுப்பாரு. ஏன்னா தொழில்ஸ்தான அதிபதி யாருன்னா உங்களுக்கு சனி பகவான். வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி தொழில்ஸ்தான அதிபதியை ஏழாம் பார்வையா சனி பகவானை பார்க்கிறார். அதனாலதான் தொழில் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அப்ப ரெண்டும் பத்தும் சேர்ந்தாவே பாருங்க நல்ல ஒரு தொழில் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருவாரு. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலமா அமையுது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் பதினேழுக்கு அப்புறம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்ல வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு மருத்துவத்துறையா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியா இருக்கட்டும், பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஒரு பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். எப்போதுமே தனிமையை விரும்புவாங்க, த எதுலையுமே தன்மானத்தை பார்ப்பாங்க. ஒரு பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். எந்த இதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. இயற்கையான ஒரு பார்த்தா அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் செட்டிங் சூப்பரா இருக்கும். அஸ்வினில பிறந்தவங்க ஒரு யாபக சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, தன்னைத்தானே கற்பனை பண்ணதுல இவங்க மாதிரி பண்ண முடியாது. இவங்களுக்கு பாருங்க, நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா இருக்குது. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த வேலையா இருந்தாலும் சரி, நீங்க தைரியமா பேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பரணியில பிறந்தவங்க நல்ல ஒரு சுகபோகமா வாழக்கூடிய நேரம் வருது. நிம்மதியான வேலை, சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் ஆவணி மாசத்துல நடந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. மெயினா வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழில் மாற்றம், தொழில சேஞ்ச் பண்றது, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றங்கள், மெயினா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், கலை சம்மந்தப்பட்ட field, share marketing, commission agency எல்லாமே நல்லா வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே அனுகூலமா அமையுது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இடம் மாற்றம், வீடு, இடம், பூமி இதெல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் பாருங்க, வேலை உத்தியோகத்தை இடமாற்றம், தொழில ஒரு அனுகூலங்கள், வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. வண்டியோ, வாகனமோ, வீடோ, பூமியோ, இடமோ எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நிரந்தரமான ஒரு பதவி உயர்வு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி நல்லபடியாக கொண்டு போவார். சிறு இடமாற்றம் வரும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எல்லா போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை, சுபகாரியம் குடும்பத்துல நடக்க போகுது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.